பக்கம் விநாயகர் பெருமான், இந்த பக்கம் சின்ன பையன் முருகன் பெருமான்.
ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் இருக்கும்போது நாரத மகாமுனி எப்படிலாம் வருகிறார்?
எப்படி எப்படி வராரு?
எப்படி எப்படி வர்றாரு?
ஆ,
ஒரு ஓட்டங்கையா நாரத மகாமுனிவர் வருகின்ற போது ஒரு மாங்கனி எடுத்து கொண்டு வருகின்றார் நாரத மகாமுனிவர்.
ஆமாங்க. ஆ யார் எடுத்தாந்து? சரிதான்.
இந்த மாங்கனை வைத்து இந்த பொடி ரெண்டு பத்தி பிடிக்கிறார்.
நாவ நாட்டு ஒன்றை என்பவன் நானே நாடிய கழகத்தை தேடி அவன் நாடு என்பவன் நானே நாடிய கழகத்தை தேடி செல்கிறான். நாராயணன் பெயர் நானே நாடிய புகழாடினாரே. நானே நாடிய நாராயணன் பெயர் நானே. நாரோடு என்று சொல்லக்கூடிய நாரத மகாமுனிவர் நானே.
நீங்களா?
நான் மட்டும் கலவை கிடைக்கலன்னு வச்சுக்க சும்மா இருப்பனா?
ஆ, எப்படி எப்படி
அதை பெற்றத்தான் நான் மட்டும் ஆயிரம் சத்தியம் அடிச்சு பண்ணுவேன். எப்படி பண்ணுவேன்? ஆமா ஆமா, ஆயிரம் சத்தியம் அடிச்சு பண்ணிட்டு ஏங்க சத்தியம்னா தயிர் சாதம் சாப்பிடுற மாதிரி.
யாரா நேற்றுக்கு பண்ண மாதிரி சத்தியம்.
ஆமா,
யாரு உங்க வீட்டு சத்தியம் எங்க வீட்டு சத்தியம் இல்ல.
அது செங்குணம்.
என்ன ஊர்ல செங்குளத்துல எத்தனை சத்தியம் பண்ணாலும் அந்த அந்த ஆள் ஏற்க மாட்டாங்க.
யாரு அதிகமான அது மாதிரி கிடைக்காது.
அப்படியாப்பட்ட ஆ அப்படியாப்பட்ட ஊரு செங்குளம்.
ஆ குறை சொல்ல போச்சா அது தனி வந்துடும்.
பாருங்க, அதாவது நாரத மகாமுனி வந்தார்.
ஆ வந்தாருங்க பார்த்து.
சிவபெருமானை பார்த்து மல்லிகை முல்லை கோங்கு மந்தார் வெற்றி வேல் பார்த்தாரும் என்று சொல்லக்கூடிய அதே மனது மனை கொண்டார்.
ஆமா. ஆ அடா அடா. ஆமா.
அப்ப சிவபெருமான் பார்க்கிறார்.
ஆ ஆ ஆ
பார்த்து, பெண்ணே பார்வதி, நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
ஆமா.
அவர் எதுக்காக வரார் தெரியல.
ஆ நல்ல சரி சொல்ல வந்த நல்ல உள்ள நாரதரும் நல்ல சரி அப்பா அங்க சொல்ல வந்தேன் சொல்ல வந்தேன் நலமுள்ள தேவாந்த நாரதர் தேவா தேவா
ஏதாவது ஒரு வார்த்தை கேட்கலாம்.
பாட்டி, நான் நல்ல செய்தி தான் சொல்ல வந்திருக்கேன் பாட்டி.
ஆ? ஏ நாரத மகாமுனிவரே, என்னை நாடி என்னை தேடி நீ வந்ததோரி எப்பா நாரத மகாமுனிவரே, உன்னை பார்த்து வெகுநாளாகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
அதாவது என்னை நாடி வந்த காரணம் சாமி, நான் சும்மா கிடையாது.
ஆமா ஆமா, சரி.
என் கையில் இருப்பது ஒரு மாங்கனி. ஆனால் நீங்க இருப்பது நான்கு பேர்.
நான்கு பேரு ஒருவர் தான் இதை பூசிக்க வேண்டும்.
யாராவது ஒரு தோட்டம் சாப்பிட வேண்டும். இந்த மாம்பழம் யாராவது ஒரு தான் சாப்பிட வேண்டும்.
ஆமா ஆமா.
அப்படி என்று நாரத மகன் சிவபெருமான் எடுத்து கொடுத்தார்.
ஆ சிவபெருமான் கொடுத்தா என்ன செய்ய சிவபெருமான்?
சிவபெருமான் பார்த்தார், பெரிய பார்வதி, நம்ம இருப்பது ரெண்டு பசங்க.
ஆ ஆ இரு பிள்ளைகள், இந்த பழத்தை யாருக்கு கொடுப்பது?
ஆ, ஒண்ணு ஒரு பையன்.
ஆ எப்பா
அப்பா அப்படி என்று இருவரும் வராங்க.
ஆ
எனக்கு மாங்கனி வேண்டாம், எனக்கு மாங்கனி வேண்டாம்.
ஆமா, அது அது ஆ ஆமா.
முருகப்பெருமான் பார்த்தா எங்கிருந்து விளையாடுறாரு? எப்படி விளையாடுற பாத்தீங்களா?
சுவாமி,
ஆ, எப்படி வராங்க பாரு.
இரு குழந்தைகள், இரு கண்கள் போன்று நான் யாருக்கும் தர விரும்பவில்லை, நீங்களே.
ஆ ஆ இப்படின்னு கேள்விப்பட்டாரு பாருங்க. முருகப்பெருமான் மாங்கனி சொன்ன உடனே எப்படி விளையாடுற பாரு. அம்மா இது அப்புறம் அப்புறம் வேணுமா?
ஆ
போடு. எப்படி வராரு பாருங்க முருகப்பெருமான், எப்படி வராரு?
ஆ ஆ
அம்மா
அப்பா எப்பா, இது கரெக்டா இருக்கு.
அப்ப பார்த்தாரு. இப்ப பார்த்த அம்மா என்ன சொல்றாங்க?
ஏன்னா பெத்தவங்க தான் தெரியும் புள்ளியோட வருத்தம்.
அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
அப்போது பார்த்தார் முருகப்பெருமான், தந்தையே தந்தையே தாயே, மாங்கனி எனக்கு வேண்டும், நான் தான் செல்ல பிள்ளை, அதனால் மாங்கனி எனக்கு தான் வேண்டும் அப்படி என்று எதிர் கேட்கிறார்.
ஆமா, ஆஹா சொல்லுப்பா. ஆ உனக்கு ஆமாப்பா. ஆ நான் தான் இளைய பிள்ளை. ஆ ஆமாங்க.
பார்த்தார் விநாயகப் பெருமான், ஏண்டா முருகப்பையா நீ ஓடுறியா, நான் ஓடுற பாரு.
ஆ ஆமா. எப்படி உணர்வு?
அப்படி தந்தையே
ஆ ஆ போதுமா போதுமா.
ஏன்னா இது அதுல பொறுத்து பாருங்க.
ஆ ஆ
விநாயகர் பெருமான் ஒரு குண்டுங்க, எல்லாம் ஊர் சோறு பூரா ஒரு ரெண்டு அண்டாக்கு சோறு போடுச்சுங்க.
ஆமா. ஏன்னா அப்பன் பேர புள்ள காப்பாத்து, அப்பன் பேர புள்ள காப்பாத்துங்க.
இவர் ரெண்டு அண்டா சாப்பிட்டாரோ, நம்ம இவர் சூப்பரமா இருக்காரு பாரு, இவர் மூணு அண்டா திம்பாரு பாரு.
அது ஆமா ஆமா
எப்படி பாருங்க, பொறுத்து பாருங்க இருவரும்.
ஆமா ஆமா.
அப்படி இவர் பார்த்தார், விநாயகர் பெருமான் பார்த்தார்.
ஆ ஆமா.
அது எனக்கு வாங்க வேண்டும்.
ஆ ஆமா.
முதல் உலகத்தில் பிறந்தவர் நான்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
முப்பது தேவருக்கும் முப்பத்தி மூணு தேவர்களுக்கும் நாற்பத்தி நாலு சிவர்களுக்கும் முதல் தெய்வம் நான் தான்.
ஏன்னா நான் தான் மூத்த பிள்ளை. ஆ ஆமா ஆமாம் ஆமா.
நீங்களே சொன்னீங்க.
சரிதான்.
அதனால் இந்த மாதிரி எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
பார்த்தார் முருகப்பெருமான். ஏய் குண்டு பயில, ஏ குண்டு பயில,
ஆ ஆ ஆ
எனக்கு தான் மாங்கனி வேணும், இல்லைன்னா மண்டையை உடைப்பண்டா. பார்த்து பேசிட்டு அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் வாழ பாப்பா சாமி
ஏப்பா இவர் யாருப்பா தடுக்குது?
எப்படி உண்மையில பாருங்க. அதாவது சண்டை, அதாவது சண்டை பிடிக்குவாங்க. ஏன் மைக் இருக்கா?
சொல்லுங்க சொல்லுங்க. அது ஆ ஐயா ஏங்க
சண்டைக்கு சண்டைக்கு போனா போய் மறிக்க மட்டும் போக கூடாது. மறிக்க போனா நம்மளும் சேர்ந்து ரெண்டு உதவியும் இருவருக்கும் சண்டை வந்து விட்டது.
நாம ஏன் உதவுவோம்? சரிதான்.
அப்போது பார்த்தா யாரு?
ஆ யாருமா?
சிவபெருமான் பார்த்தா, சரியா பார்வதி, இந்த உலகத்தை யார் ஒருவர் சுற்றி வருகிறாரோ இந்த மாங்கனி அவருக்கு தான் சொந்தம் என்று.
ஆ சுவாமி ஏங்க இருங்க இருங்க. எதுக்கு நம்ம ஒரு நாட்டாக தர்மகர்த்தா வச்சிருக்கோம்? நீங்க பாட்டு எடுத்து அங்க வந்து நீ பாட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு ஒரு தர்மகர்த்தா இருக்காரு, அவர் என்ன முடிவு சொல்றா கேட்பங்க.
ஆ எப்படி தீர்ப்பு சொல்றாரு? ஆ இவன் இவன் நாட்டாமையா?
போயிட்டு வரங்க.
ஆ
உலக சுத்த முடியாதுங்கிறாரு.
சுருக்கமான உரை சொல்றீங்க. ஆ
ஓ ஆமா, அந்த கம்பத்துல நல்லா ஏறலாம் பாத்துக்க.
ஆ நல்லா படி இருக்கு.
படிக்குது, அதுல ஏறி எவன் முன்ன குதிக்கிறானோ அவன் குதிரலாம்.
ஓ, இந்த கம்பத்தில் ஏறி கொண்டு கொடுத்துடலாம்.
ஆமா, உடனே இதே இதே நாட்டாம நல்ல தீர்ப்புங்க.
சரிங்க, நான் ஒரு தீர்ப்பு சொல்றேங்க.
என்னங்க?
ஃபர்ஸ்ட் உங்க நாட்டாமையா குதி சொல்லுங்க
ஆ
அப்படின்னு இவர் சொன்ன உடனே பார்த்தால் முறையா பெருமா அது தாயே, இந்த உலகத்தை இந்த உலகத்தை நான் ஒருவனே சுற்றி வருகிறேன் அப்படி என்று முருகப்பெருமான் பத்து மணி உலகம் சென்று விட்டார்.
ஆமா ஆமா. ஆ ஆ எந்த உலகத்தை சரிதான். ஆமாம். பச்சைமலை ஏறிக்கொண்டு உலகத்தை சுத்த உணர்ந்து விட்டார்.
பார்த்தால் முருகப்பெருமான் என்னடா முருகன் புசுக்கிற வயல் மீது போயிட்டானே, நான் எப்படி போவது அப்படி என்று விநாயகப் பெருமான் ஏறக்கூடிய வாகனம் ஆ மூஷிக வாகனம்.
ஆமா. ஆ ஆமா ஆமா. சரிதான். ஆமாங்க. ஆ எலி எலி வாங்கணும். ஆமாங்க.
மூஷிக வளர்த்தா அப்ப வந்து எலி வந்து நின்னுது.
சரிதான். ஆமாங்க.
விநாயகரே, அப்புறம் நம்ம முருகனை வென்ற வேண்டும், என் மேல நீ ஏறி உட்காரு ஆ ஏறி உட்கார்ந்து பாருங்க.
ஆ சரிதான். அமர்ந்து போகலாம். ஆ சரியா நீக்க முடியலைங்க, நீக்க முடியுங்க. அதான் பரிதாபமா சேர்த்துட்டீங்க எலி.
முடியவில்லை, ஈர்க்க முடியவில்லை. ஈர்க்கிறது பார்க்குது.
பாருங்க, எலி பரிதாபமே சேர்த்துட்டீங்க.
அப்போது பார்க்குது, விநாயகா உன்னை என்னால் ஈர்க்க முடியாது.
ஆ ஆ என்ன காரணம்?
இந்த சண்டை எது விட்டார் பாரு, அந்த நாரத மகாமுனிவர் அவர்கிட்ட சென்று நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படி என்று கையிலே வந்தார்.
யார் யாரு? ஆமா கேளுங்கள். ஆமா. ஆ
சண்டை எழுதி விட்டு நாரத மகாமுனிவர் பார்க்கிறார்.
சந்தோஷமா தான் இருக்காரு.
நாரத மகாமுனிவர் சற்று வாருங்கள்.
ஆ வந்து விட்டு உலகம் என்பதும் தாய் தந்தை என்று ரெண்டு ஒண்ணுதானே?
உலகம் என்பதும் உலகம் என்பதுதான் உண்மைதானே.
ஆமா.
அப்படி என்றால் என் தாயை நிற்க வைத்து இந்த மாம்பழத்தை பெற்றுக் கொள்கிறேன்.
ஆ சரிதான். ஆமா.
அப்படி என்று
ஆ
நிற்க வைத்து ஆனந்த சந்தோஷமும் மாங்கனி பெற்றுக் கொண்டார்.
ஆமா மாங்கனியை பெற்றுக் கொண்டாருங்க.
வந்ததே உணர்வு கோபம் திரும்பி வருகிறார்.
வந்துட்டா என்ன உடையா அப்படி?
தாயே இவர் தாயா, தந்தையே இவர் தந்தையா, தாயே உன் வயிற்றுல தான் என்ன பெத்தியா?
ஆ ஏன் சோறு? ஆ ஏன் நீ பத்து மாதம் சோறு பெத்தியா? சோறு தெரியா?
தாயே ஆமுடா, தாயே நீ என்ன பெற்றவரா, சரி வைத்தவரா, இல்லை சோறு திங்கிறியா?
ஆ ஆ
நான் ஒரு பிள்ளை செல்ல பிள்ளை இருக்கும் போது என் அண்ணனுக்கு வாங்கி கொடுத்தீங்க.
ஆ கொடுத்துருங்க.
இனிமேல் உன் மூஞ்சில மூச்சா வெறும் வெட்டி கேடு. நான் போகிறேன் ஒரு பரதேசியா அப்படி என்று
என் நாடு என் மக்கள் எனக்கென்று ஒரு ஆள் தனித்து வாழக்கூடிய கோபித்துக் கொண்டு தாய் வேணும் தந்தை வேணும் மூஞ்ச பாரு.
அப்படின்னு உங்க மூஞ்ச பாரு, உங்க மூஞ்ச மூஞ்சாவே வெறும் பாவம் அப்படி என்று நான் போற ஒரு பரதேசியா அப்படின்னு முருகப்பெருமான் போற போய்
ஆமா போடா போடா போடா. ஏன் வாழ வாழ முருகா எப்பா இருக்கு வா.
பழனி மலைக்கு போன கதையா? ஏ போயிட்டாருயா.
நீ மட்டும் இல்லடா, முருகன் பேர் வச்ச வியாபாரிக்கான கந்தன் கடம்பன் வடிவெல்லாம் எல்லாம் கோவம் தான். அதான் மலைப்பழம் உட்காந்துங்க வாங்க.
யாருடா முருகன் போயிட்டு போயிட்டாரு. இந்த ஊர் விட்டு போயிட்டாருக்கா, அவரை கூப்பிடணும்.
ஆமா கூப்பிட்டா தாயில்லை தந்தையில்.
அவர் கூப்பிடுங்க.